வணக்கம். உங்க கம்பெனிக்கு ஆள் எடுக்கும்போது ஒரே குழப்பமாவும் அவசரமாவும் இருக்கா? அந்த கேயாஸ ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜா மாத்துறது எப்படின்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, நேரா விஷயத்துக்குள்ள போலாம்.
யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க டீமை உருவாக்கும் போது அது ஒரு பக்காவான பிளானோட நடக்குதா, இல்ல ஐயோ உடனே ஒரு ஆள் வேணுங்கிற ஒரு பதட்டத்துல நடக்குதா? இந்த கேள்விதான் நிறைய ஃபவுண்டர்ஸ் அண்ட் தலைவர்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய தலைவலி.
இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஹையர், அதாவது ஒரு திட்டமிட்ட ஆள் சேர்ப்பு, அது உங்க கம்பெனியோட வளர்ச்சியை எங்கேயோ கொண்டு போகும், புது புது ஐடியாஸை உருவாக்கும், ஒரு சூப்பரான கல்ச்சரை பில்ட் பண்ணும். ஆனா அந்த பேனிக் ஹையர், அதாவது பதட்டத்துல ஒருத்தனை எடுத்தா அது தேவையில்லாத செலவை வைக்கும், டீம் கூட சண்டை சச்சரவை உருவாக்கும், உங்க காசு நேரம்னு எல்லாத்தையும் வீணாக்கிடும். சோ இது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாத்துக்கோங்க.
சரி, இந்த பிரச்சனை எல்லாம் போதும். இதுக்கான சொல்யூஷன் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு நல்ல ஹையரும் ஒரு செம ஸ்ட்ராங்கான ஸ்ட்ராட்டஜிக் ஃபவுண்டேஷன்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா?
உங்க ஹையரிங் பிளான் முழுசா ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். அது இதுதான். இத உங்க நார்த் ஸ்டார் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க எடுக்க போற ஒவ்வொரு முடிவுக்கும் இதுதான் வழிகாட்டும்.
அப்போ முதல் ஸ்டெப் என்ன? ரொம்ப சிம்பிள். உங்க ஏனை டிஃபைன் பண்ணுங்க. எதுக்காக இந்த ஆளை எடுக்கிறோம்? உங்க கம்பெனியோட இலக்கு என்ன? அதை வச்சு உங்க டீமோட நோக்கத்தை தெளிவா உருவாக்குங்க. நாம ஏதோ ஒரு காலி இடத்த நிரப்பல, நாம ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
உங்க நோக்கத்தை தெளிவுபடுத்திக்க ரெண்டே ரெண்டு கேள்வி கேளுங்க. ஒன்னு, நாம எதுக்காக ஆள் எடுக்கிறோம்? ஒரு புது ப்ராடக்ட உருவாக்கவா, இல்ல பிசினஸ பெருசு பண்ணவா? ரெண்டாவது, நம்ம கம்பெனி இப்போ எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோமா, இல்ல நல்லா வளர்ந்துட்டு இருக்கோமா? இத பொறுத்து தான் உங்க தேவைகளே மாறும்.
ஓகே, அடுத்த பகுதிக்கு போலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ நாம அந்த பெரிய ஸ்ட்ராட்டஜில இருந்து டீமை உருவாக்குறதுக்கான ஒரு பிராக்டிக்கல் ப்ளூ பிரிண்ட்டுக்கு வரோம். இங்க பாருங்க, உங்க கம்பெனில இருக்கிற முக்கிய துறைகள்ல ஒரு லிஸ்ட் போட்டு எதுக்கு இப்போதைக்கு ஆள் தேவைன்னு ப்ரையாரிட்டி செட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு சீனியர் இன்ஜினியர், கஸ்டமர் சப்போர்ட் ஆள், இவங்கெல்லாம் உடனே தேவைப்படலாம். ஆனா ஒரு அக்கவுண்டன்ட் அது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது மாதிரி தான் முன்னுரிமை கொடுக்கணும்.
டெய்லி வேலை பார்க்குற ஆளுங்களை மட்டும் யோசிச்சா பத்தாதுங்க, லீடர்ஷிப் ரோல்ஸ் பத்தியும் யோசிக்கணும். உங்க கம்பெனிக்கு எந்த மாதிரி தலைமை தேவை? உங்க இப்போதைய லீடர்ஷிப் டீம்ல ஏதாவது கேப் இருக்கா? சில சமயம் ஒரு நல்ல அட்வைசர் இல்ல மென்டர் கிடைச்சா உங்க வேலை ரொம்ப ஈஸி ஆகிடும்.
உங்க ஹைரிங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கான ஒரு ரோட் மேப்பா பாருங்க. முத மூணு மாசத்துல உங்க கம்பெனியோட அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆளுங்களை எடுக்கணும். அடுத்த மூணுல இருந்து ஆறு மாசத்துல அந்த வளர்ச்சியை சப்போர்ட் பண்றதுக்கு ஆளுங்களை எடுக்கணும். அப்புறமா லாங் டேர்ம்ல கம்பெனியை பெருசா கொண்டு போறதுக்கு ஆளுங்களை எடுக்கணும். இப்ப பாருங்க, எவ்ளோ தெளிவான ஒரு பிளான் கிடைக்குது.
ஓகே, பிளான் எல்லாம் போட்டாச்சு. இப்ப ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய நேரம். சரியான ஆளுங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்களை எப்படி நம்ம கம்பெனிக்குள்ள கொண்டு வரதுன்னு டாக்டிக்கல் ஸ்டெப்ஸ பார்ப்போம்.
ஒரு ஐடியல் கேண்டிடேட்னா வெறும் ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிறத மட்டும் பார்க்க கூடாது. மூணு முக்கியமான விஷயத்த பார்க்கணும். ஒன்னு, அவங்களுக்கு தேவையான டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் இருக்கா? ரெண்டு, அவங்களுக்கு நம்ம இண்டஸ்ட்ரியில அனுபவம் இருக்கா? மூணாவது, ரொம்ப முக்கியமானது, நம்ம டீமோட கல்ச்சருக்கு அவங்க செட் ஆவாங்களா?
உங்க ரெக்ரூட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை இந்த மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸா பிரிச்சுக்கலாம். ஸ்டெப் ஒன், ஆளுங்களை எங்க தேடுறதுன்னு முடிவு பண்ணுங்க. லிங்க்டினா, ரெஃபரலா இல்ல ஏஜென்சியா? ஸ்டெப் டூ, இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி இருக்கணும், என்னென்ன டெஸ்ட் வைக்கணும்னு பிளான் பண்ணுங்க. ஸ்டெப் த்ரீ, உங்க பிராண்டை உருவாக்குங்க. அதாவது ஏன் மத்த கம்பெனியை விட எங்ககிட்ட வேலைக்கு சேரணும்னு சொல்ற மாதிரி ஒரு கம்பெல்லிங் ரீசனை உருவாக்குங்க.
ஓகே, பிளான் பண்ணோம், ஆள் எடுத்தோம். ஆனா நம்ம செஞ்சது கரெக்டா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ நம்ம ஹையரிங் சக்சஸ எப்படி அளக்கிறதுன்னு பாப்போம்.
பண விஷயத்துல கரெக்டா இருக்கணும்னா ஒவ்வொரு போஸ்டுக்கும்னு ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கிடணும். இதுதான் முதல் ஸ்டெப். அப்போதான் நம்ம ரொம்ப செலவு பண்ணாம இருப்போம்.
ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஹையரிங் பட்ஜெட் போடுறது உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு இல்ல, அது உங்க வளர்ச்சிக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டூல். உங்க பணத்தையும் உங்க கனவையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பாலம் மாதிரி.
ஆனா பட்ஜெட் மட்டும் போதுமா? அதுக்கு மேல நம்மளோட ஹையரிங் சக்சஸ எப்படி அளக்கிறது? அதுக்கு சில முக்கியமான மெட்ரிக்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
முதலாவது டைம் டு ஹையர். அதாவது ஒரு ஆளை வேலைக்கு எடுக்க எவ்வளோ நாள் ஆகுது. உங்க டார்கெட் நாற்பத்தஞ்சு நாளா இருக்கணும். இது உங்க ப்ராசஸ் எவ்வளோ எஃபிஷியன்ட்டா இருக்குன்னு காட்டும்.
ரெண்டாவது குவாலிட்டி ஆஃப் ஹையர். வேலைக்கு எடுத்தவங்க நாம எதிர்பார்த்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்களா? இதுல உங்க டார்கெட் தொண்ணூறு பர்சன்டா இருக்கணும். நீங்க எடுத்த ஆள் சரியான ஆள் தான்னு இதுதான் சொல்லும்.
கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான மெட்ரிக் ரீடென்ஷன் ரேட். வேலைக்கு சேர்ந்தவங்க ஆறு மாசம் கழிச்சும் நம்மகிட்டே இருக்காங்களா? இதுதான் அவங்க நம்ம கல்ச்சருக்கு செட் ஆயிட்டாங்களான்னு காட்டும். ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தா அது ஒரு ஹெல்த்தி சைன்.
நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்திருக்கோம். ஞாபகம் இருக்கா அந்த கேள்வி? நம்ம அடுத்த வளர்ச்சிக்கு யார் தேவை, அவங்கள எப்போ எடுக்கணும்? இப்போ இந்த கேள்விக்கு உங்ககிட்ட ஒரு தெளிவான பதில் இருக்கும். ஏன்னா ஏன், யார், எப்போ, எப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரேம்வொர்க் இப்போ உங்க கையில இருக்கு.
ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. நீங்க அடுத்து எடுக்க போற ஆள் வெறும் ஒரு காலி இடத்தை நிரப்ப போறதில்ல. அவங்க உங்க கம்பெனியோட எதிர்காலத்தையே உருவாக்க போறாங்க. அப்போ அந்த ஆள் யாரா இருக்க போறாங்க?